ஹாய் மக்களே, நான் தான் உங்களோட ஆர்ஜே யாதவி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலம்னு நம்புறேன். ஜானு அக்கா கிட்ட நான் பேசும்போது அவங்க வியூவர்ஸுக்கு பரிசு ஏதோ தரப்போறாங்கன்னு சொல்றாங்களே, வாங்க என்னன்னு கேப்போம். ஜானு அக்கா, வியூவர்ஸுக்கு என்ன பரிசு தர போறீங்க? எதுக்காக பரிசு தர போறீங்க? என்னோட சேர்த்து எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்கக்கா. அட, நம்ம சேனல்ல ரொம்ப நாளா ரீடர்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கலான்னு நினைச்சேன்டா. இனிமே ஒவ்வொரு நாவல் யூடியூப்ல பப்ளிஷ் பண்ணதும் அதுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்க போறோம். சரியா பதில் சொல்ற ரெண்டு வியூவர்ஸுக்கு புத்தக பரிசு தரப்போறேன்டா. வாவ், சூப்பர்க்கா! ஆனா கேள்வி ரொம்ப கஷ்டமா கேப்பீங்களாக்கா? அட, அதெல்லாம் இல்லடா, ரொம்ப சிம்பிளா தான் கேட்போம். இனி ஒவ்வொரு வாரமும் கதை அப்லோட் பண்றோம், வியூவர்ஸுக்கு கிஃப்ட் தர போறோம். வாவ் வாவ், சூப்பர்க்கா! நானும் போட்டிக்கு வரேன்க்கா, என்னையும் சேர்த்துக்கோங்க. ம், வாடா வா, கலந்துக்கலாம். மக்களே, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை மாலை புது கதை நம்ம IRAGI NOVELS YouTube சேனல்ல பப்ளிஷ் பண்ண போறோம். அடுத்து வர சண்டே மாலை ஏழு மணிக்கு கேள்வி கேட்போம். மறக்காம செவ்வாய்க்கிழமை கதையை கேளுங்க. ஞாயிற்றுக்கிழமை பரிசு வெல்லுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வாரம் நம்ம தேன்குரல் ஆர்ஜே ரெபேகா வாய்ஸ்ல நேத்ராவின் நீளமோ காதல் வாசமே இந்த கதையை தான் கேட்க போறோம். யாரெல்லாம் போட்டிக்கு வர்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட சேர்ந்து பரிசு வாங்க போற அந்த ரெண்டு அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரிஞ்சுக்க நாங்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கோம். தொடர்ந்து கதைகளை கேட்க நம்ம IRAGI NOVELS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.